வணக்கம். Blue Debate உங்களுக்கான ஊடகம். நான் மாலிர். இந்த காணொளி எதை பற்றி பேசுகிறோம்னா, தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சிகளை அவங்களுடைய அங்கீகாரத்தை பதிவை ரத்து செய்திருக்காங்க. அரசியல் களத்தில் பயணிக்கின்ற அரசியல் கட்சிகள் சொந்த சின்னத்தில் நிற்காத காரணத்தினால் இந்த அவருடைய அங்கீகார பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதுவும் இந்த தமிழ்நாட்டில் 2026 தேர்தல் வர இருக்கு. இந்த 6 மாத 7 மாத காலத்துக்குள் இப்படி ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கு. இது மிக மோசமான ஒரு நடவடிக்கைன்னு சொல்கிறோம், கண்டிக்கிறோம். ஏனென்றால் அரசியல் கட்சியுடைய அங்கீகார பதிவு என்பது சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று அப்படின்னு ஒரு அடிப்படை காரணங்கள் சொன்னாலும், இந்த தேர்தல் தமிழ்நாட்டுடைய தேர்தல் சூழ்நிலத்தில் இது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஆளுகின்ற சனாதன பாசிச பாரதிய ஜனதா அரசு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் திணிக்கிறாங்க. அப்போ அவங்க ஏன் இந்த நேரத்தில் இந்த முடிவு எடுத்தாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட வேண்டிய சூழல் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளை கிள்ளுக்கிரையா நினைக்கிறாங்க. இங்கே உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் என்று நமக்கு அடிமையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆகையால் தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 10 ஆண்டு தேர்தல் புறக்கணிப்பு காலத்திலும் சரி, 25 ஆண்டுகள் தேர்தல் களத்திலும் சரி, சனாதன அரசியலை பாஜக, பாசிச, RSS போன்ற சங் பரிவார அமைப்புகளை தோலுரித்து கடுமையான அவருடைய நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு துணை மேயர், 1000த்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்று அது ஒரு என்னன்னா ஒரு தலித் அரசியலை தொடங்கி தமிழ்நாட்டு அரசியல் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக 2 பொது தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளர் நிப்பாட்டி வெற்றி பெற்று சொந்த சின்னத்தில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி எதுனா அது விடுதலை சிறுத்தைகள் தான். இந்திய அளவில் பார்த்தோம்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் தலித் அமைப்புகளுக்காக, தலித் மக்கள் விடுதலைக்காக தொடங்கி அது ஒரு கட்டத்துக்கு மேலே சோரம் போய் பாசிச பாஜக கும்பலோடு ஐக்கியமாகி கரைஞ்சி மக்கி மண்ணாகி போய்கின்ற சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேர்தல் பாதைக்கு விடுதலை சிறுத்தைகள் வரும்போது 1999, 98 தேர்தல், 99 நாடாளுமன்ற தேர்தல், 98 அந்த நெருக்கடியான காலம், விடுதலை சிறுத்தை கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அன்றைக்குள்ள ஆளுங்கட்சியோடு, குறிப்பாக சொல்லணும் திமுகவோடு இருந்து கொண்டு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்தார்கள். நெருக்கடிகள் கொடுத்து நம்மளை ஒடுக்க நினைத்தார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மிக வீரியமாக அன்றைக்கு அந்த களத்தில் பயணித்தோம். 99 தேர்தல் களத்திற்கு வரும்போது நம்மோடு தோழமையாக இருந்த சில இயக்கங்கள், புரட்சிகர இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் நம்மளை நழுவி விட்டு தள்ளிவிட்டு இவர்கள் தேர்தல் அரசியலுக்கு போகிறாங்க, அங்கே போய் கரைஞ்சி போயிடுவாங்க, சோரம் போயிடுவாங்க, இந்த தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகளால் வெற்றி பெற முடியாது, பேரை மாற்றிடுவாங்க, மூப்பனாரோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ட்டு பல்வேறு விமர்சனங்களை அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் அதை விட மேலே போய் நெருப்பை அரிக்குமா கரையான் அப்படின்னு அண்ணன் சுவீரபாண்டியன் ஒரு கவிதையே எழுதியிருந்தார் நந்தன் பத்திரிகை இதழில், நெருப்பை அரிக்குமா கரையான். இது இந்த நெருப்பும் வந்து தேர்தல் பாதையில் கரைஞ்சி போயிடும் அப்படின்னா எழுதினார். அதற்கும் தலைவர் எழுச்சி தமிழர்கள் பல்வேறு விளக்கங்களை கொடுத்து முட்டுற மாடுக்கும் குத்துற பாம்புக்கும் வித்தியாசம் உண்டு அப்படின்லாம் பல்வேறு விளக்கங்களை அவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு தேர்தல் களத்தில் 25 ஆண்டுகள் வீர்நடை போட்டு எளிய மக்களை, அன்றாடங்காட்சிகளை, உழைக்கின்ற மக்களை அமைப்பாக்கி ஒரு அரசியல் அங்கீகாரத்தை இந்த சமூகத்திற்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். தன் வாழ்நாளில் அவர் எதை சாதிக்க வேண்டும், எதை இலக்காக வைத்திருந்தாரோ அந்த அங்கீகாரத்தை இந்த மக்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கு விடுதலை சிறுத்தைகள். பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக மாறி இருக்கு. நீங்க அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மை விமர்சனம் செய்தவர்கள், தலைவரை நம் அவதூறு பரப்பியவர்கள், இன்றைக்கு அவருடைய அரசியல் கட்சியெல்லாம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது எதை காட்டுகிறது என்றால் யுத்தி.
தேர்தல் அரசியல் சில யுக்திகளை எடுக்க வேண்டும் என்று தலைவர் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். அவர் சொன்ன அந்த 99 தேர்தல் அரசிக்கு வருவதற்கு முன்னாடி 98 தொடர்ந்து மையக்குழு பொதுக்குழு கூடிய போது சொன்ன முழக்கம், கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டுவோம், கொள்கை சிதையாமல் யுத்தியை மாற்றுவோம். தேர்தல் அரசியலுக்கு வந்தாலும் நாம் எந்த கோட்பாட்டு கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் உறுதியாக இருப்போம் என்று சொன்னார். அதுதான் கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டுவோம், கொள்கை சிதையாமல் யுத்தியை மாற்றுவோம். அப்ப கொள்கை சிதையாமல் யுத்தியை மாற்றும் என்று இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அந்த யுத்தி இருக்கின்றால் இல்லை. இவர்களெல்லாம் ஒரு தேர்தல் அரசியல் அந்த 5 ஆண்டு வருகின்ற தேர்தலுக்காக தன்னுடைய கோட்பாட்டை அடகு வச்சு தன்னுடைய கொள்கையை விலை பேசி சோரம் போய் இன்றைக்கு அனைவரும் ரத்து செய்யப்பட்டு ஒரு பெரிய நெருக்கடி நிலையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு இவர்களெல்லாம் மீண்டும் அங்கீகார பதிவுகளை உருவாக்க வேண்டும். அவர்கள் அரசியல் பயணத்தை அந்த தமிழ் மக்களுக்காக, சமூகத்திற்காக உழைக்கணும். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு காலத்திலும் ஒரு முடிவுகளை மிக நிதானமாக தெளிவாக எடுப்பார். அது தேர்தல் கூட்டணியாக இருக்கலாம், அரசியல் நடவடிக்கைகளாக இருக்கலாம், இல்லை போராட்ட களங்களாக இருக்கலாம். நிதானமாக தெளிவாக எவ்வளவு பெரிய நெருக்கடி நிலை வந்தாலும் அதை உற்று கவனித்து அந்த விஷயத்தை ஆய்ந்து ஆராய்ந்து அதற்கான விடயங்களை சொல்லாமல் சொல்லி அரசியல் களத்தில் வெற்றி அடைவார். எவ்வளையோ நெருக்கடிகள், காவல்துறை நெருக்கடி, நிர்வாக நெருக்கடி, இந்த கட்சியினுடைய வளர்ச்சி, விடுதலை சிறுத்தையின் வளர்ச்சியில் அவ்வளவு பெரிய நெருக்கடிகளை சமாளித்து ஒரு மாபெரும் அங்கீகாரத்தை தமிழகத்தில், தமிழ் மண்ணில் விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு அடையாளப்படுத்தியிருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு பல்வேறு அரசு சோசியல் மீடியாவில் அரசியல் கட்சிகளை பற்றி இவர் ரத்தாயிட்டாரு, இவர் அங்கீகாரத்து, இவர் பதிவு ரத்து அப்படின்னு போகும்போது விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக தேர்தல் களத்தில் இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ நம்ம கடந்து வந்த பாதையை நம்ம திரும்பி பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய கரடு முரடான இரத்த சகதி என்பதை நாம் உணரணும். நான் அதை பார்க்கணும். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் வழக்காய் சிறை சென்று, பல தோழர்கள் கைகாலிலிருந்து வாழ்க்கை இழந்து சிதைந்து இன்றைக்கும் அவர்கள் இந்த நம் அடையாளம் தெரியாமல் இருக்காங்க. விடுதலை சிறுத்தை களத்தில் 90 தொடக்கத்தில் களப்பணியாற்றிய அந்த தோழர்களை நினைவு கூறணும். அதனால் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற உடனே சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, அந்த இரவு நேரத்தில் வெற்றி பெற்ற இரவு நேரத்தில் இந்த வெற்றியை வந்து சிதம்பரம் 99 தேர்தல் நேரத்தில் நெருக்கடிகளை சந்தித்த அந்த போராட்ட களத்தில் நின்ற அந்த குடிசை இழந்த அந்த மக்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன் இந்த வெற்றியை அப்படின்னாரு. 99 காலகட்டத்தில் எனக்கு அங்கீகரித்த சிதம்பர தேர்தலில் அங்கீகரித்த அந்த மக்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன் இந்த வெற்றியை. இந்த நெருக்கடி நேரத்தில் எனக்கு வந்து அன்றைக்கு இருந்த மக்கள் இருந்தாங்க, தொண்டர்கள் இருந்தாங்க, தோழர்கள் இருந்தாங்கன்ட்டு சொன்னார். ஏன்னா அதை நன்றி மறக்காம தேர்தல் அரசியலை 25 ஆண்டுகள் பயணம் செஞ்சாலும் நான் முதல் தேர்தல் என்பது சிதம்பரத்தில் மிக நெருக்கடியான சூழலை உண்டாக்கிய தேர்தல். 2.25 லட்சம் வாக்களை எந்த பின்புலமும் இல்லாத மூன்றாவது அணிக்கு தலைவர் எழுச்சி தமிழருக்கு வாக்களித்தார்கள். அன்றைக்கும் நமக்கு தலித் மக்களை தாண்டி பொது சமூகம் கொண்டாடியது. இன்றைக்கும் பொது சமூகம் விடுதலை சிறுத்தைகளை கொண்டாடுகிறது. இந்த தேர்தல் அங்கீகாரம் என்பதை நாம் உளப்பூர்வமாக உணர வேண்டும். நம்முடைய கடந்த கால தோழருடைய நெருக்கடிகளை, அவருடைய வாழ்க்கை இழப்புகளை, அவருடைய ரத்த சிந்திய அந்த வேர்வை துளிகளை நாம் நன்றிகளோடு நினைக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த காணொளி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுக்கின்ற அரசியல் முடிவு என்பது 2026இல் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.